ஒரு வைர வியாபாரி தன்னோட வைரங்கள் எல்லாத்தையும் வித்துட்டு அந்த பணத்தை எல்லாம் ஒரு மூட்டையா கட்டிக்கிட்டு தன்னோட சொந்த ஊருக்கு வந்துட்டு இருந்தாரு. அப்படி அவர் தான் ஊருக்கு வரும்போது ஒரு ஆற்றை கடக்க வேண்டி இருந்தது. ஆனா எதிர்பாராத விதமா அந்த ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுச்சு. வெள்ளத்தை பொருட்படுத்தாத வைர வியாபாரி தண்ணியில இறங்கி எப்படியாச்சும் ஆத்த கடந்துடலாம் அப்படின்னு நினைச்சு ஆற்றில் இறங்குறாரு. அப்போ வெள்ள நீர் அவரை நிலத்தடுமாற செஞ்சுது. இதனால தன்னோட பண மூட்டைய வெள்ளத்துல தவற விட்டுட்டாரு. உடனே என் பண மூட்டைய வெள்ளம் அடிச்சிட்டு போதே, யாராச்சும் காப்பாத்துங்களேன் அப்படின்னு கதறாரு. அந்த ஆற்றில் மீன் பிடிச்சிட்டு இருந்த ஒரு மீனவரோட காதுல இவரோட கதறல் சத்தம் கேக்குது. உடனே அவர் ஆற்றுல குதிச்சு கடுமையா போராடி அந்த பண மூட்டையை மீட்டு எடுத்துக்கிட்டு கரையை அடைஞ்சாரு. அதுக்கப்புறம் இந்த பண மூட்டையை காப்பாத்த சொல்லி யாரோ கத்துனீங்களே, யாரு, எங்க இருக்கீங்க, நான் உங்க பண மூட்டையை மீட்டுட்டு வந்துட்டேன், வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சத்தமா கூப்பிட்டாரு. ஆனா ரொம்ப நேரம் ஆகியும் யாரும் அதை வாங்கிக்க வரல. அப்புறமா தான் அவருக்கு புரியுது, அந்த பண மூட்டைக்கு சொந்தக்காரர் தான் ஆற்று வெள்ளத்துல அடிச்சிட்டு போகும்போது இப்படி கத்தியிருக்காரு அப்படின்னு நினைச்சாரு. ஐயோ பாவம், அந்த பணக்காரர் பண மூட்டைக்கு பதிலா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு குரல் கொடுத்துருக்கலாமே, இந்த பண மூட்டையை விட்டுட்டு நான் அவரை காப்பாத்திருப்பேனே, சாகர நேரத்துல கூட என்ன ஒரு பணத்தாசை அப்படின்னு நினைச்சு இவர் ரொம்ப வருத்தப்பட்டாராம்.